மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நாளில் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அரசினர் தீர்மானத்தை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். இந்த நாள் என்பது நம்முடைய 1956 மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது நம்முடைய திருத்தணி ஆந்திராவுடன் இணைத்து ஆந்திராவுடன் இயங்கும், கன்னியாகுமரி கேரளாவோடு என்கிற நிலையில் இருந்தபோது இந்த மொழிவழி மாநில பிரிப்பிற்காக திருத்தணியை மீட்பதற்காக போராடிய விநாயகம் அவர்களும், அதுபோன்று கன்னியாகுமரி மீட்பதற்கு போராடிய ம.பொ.சி அவர்களும், நம்முடைய கிழார் அவர்களும் இந்த நாளில்தான் 1957 இந்த ஏப்ரல் 1, 2 தேதிகளில் நாம் தமிழ்நாட்டுடன் இணைக்கப்பட்ட அந்த நன்னாளில் ஒரு மீண்டும் ஒரு உரிமை போரை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதே நாளில் தொடங்கியிருப்பதை கண்டு நான் மனதார அவரை பாராட்டுகிறேன், வரவேற்கிறேன். எப்படி கன்னியாகுமரியும் நம்முடைய திருத்தணி எல்லைகளும் தமிழ்நாட்டோடு இணைக்கப்பட்டதோ அதே போன்று 1900 நம்முடைய ராமநாதபுரம் சேதுபதி மன்னருடைய ஆட்சி அதிகாரத்திலும் ராமநாதபுரம் மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் கெசட்டில் 1280 என்கிற பட்டா எண்ணோடு இருந்த கச்சைத்தீவு இன்றைக்கு 1974 ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தம், ஸ்ரீமா பண்டார நாயக்காகும் இந்திரா காந்தி அம்மையாருக்கும் ஏற்பட்ட ஒப்பந்தம், இரு நாட்டுடைய பிரதமர்களோடு ஏற்பட்ட ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மீனவர்கள் மீன் பிடிக்கிற உரிமையும், வலைகளை உயர்த்திக் கொள்கின்ற வலைகளை அவர்கள் காய வைத்துக் கொள்கிற உரிமையும் அவர்களுக்கு வழங்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் 1905 சீனிக்குப்பம் கருப்பன் படையாட்சி என்கிற என்னுடைய முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட அந்தோனியார் கோயில் வழிபடுகின்ற உரிமையும், நாட்டு படகுகளிலும் விசைப்படகுகளும் சென்று ஆண்டாண்டு காலமாக வழிபடுகின்ற உரிமையும் அங்கு நிலைநிறுத்தப்பட்டு வந்த வரலாற்று பெருமை கொண்ட எமது கச்சை தீவு 1976 இன்றைக்கு அன்றைய ஆட்சியாளர்களால், அன்றைய அதிகாரி வர்க்கத்தினால் இன்றைக்கு தமிழ்நாட்டின் நில உரிமை பறிபோகி இருக்கிறது. அன்றைக்கு மிசா என்கிற கொடும் சட்டத்தை சந்தித்த நம்முடைய ஆட்சியாளர்கள், அன்றைய ஆட்சி காலம் இன்றைக்கு கொடுங்கோன்மையின் காரணமாக ஜனநாயக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி பறிக்கப்பட்டு அங்கு அதிகார வர்க்கத்தின் துணை கொண்டு இரண்டு நாட்டு அதிகாரிகளோடு போடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய உரிமை பறிபோகி இருக்கிறது என்கிற வரலாற்று உரிமையை இந்த அவையில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். காரணம், அம்மையார் நம்முடைய இந்திரா காந்தி அம்மையார் அவர்களும் பண்டாரநாயக்க அவர்களும் போடப்பட்ட ஒப்பந்தத்தில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். 1974க்கு முன்பு என்ன உரிமை தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு இருந்ததோ அதே உரிமை தொடரும். மீன்பிடி உரிமை, கோவில்களை வழிபாடுகின்ற உரிமை, வலைகளை உயர்த்திக் கொள்கின்ற உரிமை, எல்லா உரிமைகளும் இருந்தது. அதற்கு பிறகு எமர்ஜென்சி காலத்திலே தலைவர் கலைஞர் ஆட்சி கலைக்கப்பட்ட பிறகு அதிகாரிகள் சூழ்ச்சி செய்து தமிழ்நாட்டின் உரிமையை பறித்திருக்கிறார்கள் என்ற வரலாற்று உண்மை வரலாற்று பக்கங்களில் மறக்கப்பட்டிருக்கிறது. ஆதலால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிற இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானம் என்பது, அம்மையார் அவர்கள் 2011 உச்சநீதிமன்றத்தின் கதவுகளை தட்டினார். அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசுகள் அன்றைக்கு நம்முடைய உரிமைகளை பறிகொடுப்பது போல் அது இலங்கை அரசுக்கு சொந்தமானது என்று அபிடவிட்டை தாக்கல் செய்து தமிழர்களை, தமிழ்நாட்டு அரசை காட்டிக் கொடுத்திருக்கிறார்கள்.
ஒன்றிய ஆண்டு கொண்டிருக்கிற அரசுகள் 2017 தொடங்கி மீனவர்கள் படுகொலை, ஒரு காலத்தில் சுட்டு கொன்னாங்க 600 பேரை. இப்ப படகுகளை, ராணுவ படகுகளை மோதி மீன்பிடி வலைகளை நாசமாக்கி இதுவரைக்கும் படுகொலை செய்திருக்காங்க. தங்கச்சி மடத்தை சேர்ந்த 3 பேரை, ராமேஸ்வரத்தை சேர்ந்த 4 பேரை தொடர்ச்சியான படுகொலை நடக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தனியாக ஒன்றிய மீன்வளத்துறை அமைச்சரை அமைப்போம், மீனவர்களை பாதுகாப்போம், ராணுவ எல்லைகள் போல் பாதுகாத்து தமிழ்நாட்டு உயிர்களை பாதுகாப்போம் என்று சொல்லவில்லை, இந்திய மீனவர் உயிர்களை பாதுகாப்போம் என்றும் சொல்லவில்லை, தமிழக மீனவர்களை பாதுகாப்போம் என்றார்கள். ஆனால் இதுவரையில் பாதுகாக்கப்படவில்லை. ஆதலால் 1900 1907 மரக்காயர் அவர்களும் முத்துசாமி பிள்ளை அவர்களுக்கும் சொந்தமானது கச்சத்தீவு. அவர்கள் ஒப்பந்தம் செய்து அங்கே கிளிஞ்சல்களையும் முத்துக்களையும் தமிழர்கள் தன்னுடைய வணிகமாக எடுத்து கடலிலே தேடி ஆழி தேடி இன்றைக்கு ஆழி பேரலைகளுக்கு முகம் கொடுத்து வணிகத்தை மீட்டெடுத்த பாரம்பரியமிக்க உரிமை கொண்ட ஒரு இனம் தமிழ் இனம். அந்த அடிப்படையில் இலங்கைக்கு எந்த விதத்திலும் சொந்தமில்லாத கச்சத்தீவை பூகோள அரசியலுக்காக தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டு மீனவர்களையும் தமிழ்நாட்டு இறையாண்மையும் நாம் பலியிடுவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒன்றியத்தில் எந்த ஆட்சிகள் இருந்தாலும் இந்தியா என்கிற நலனை பாதுகாக்க விரும்புகிறோம் என்கிற அடிப்படையில் தமிழ்நாட்டின் உரிமைகளை பறிபோய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு காவேரி, முல்லைப்பெரியார், பாலாற்று அணை சிக்கல், கச்சத்தீவு பிரச்சனை என்று தொடர்கதையாக இருந்து வருகிறது. ஆதலால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, வரலாற்று சிறப்புமிக்க நாளில் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்துவதற்கு, மீனவர்களின் வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்கு இன்னைக்கு 250க்கு மேல படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் படகுகளை ஏலம் விடுகிறார்கள். எந்த ஆட்சி காலத்திலும் இல்லை, கடந்த கால காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இல்லை. ஆனால் இப்போது மோடி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகுதான் தமிழ்நாட்டு மீனவர்களுடைய விலை உயர்ந்த படகுகள் ஏலம் விடப்படுகிறது. ஏலம் விடப்படுவதோடு மட்டுமல்ல, மீனவர்கள் தற்போது 100 பேர் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆதலால் எங்கள் உடைமை, நாங்கள் லோனை வாங்கி அண்டா குண்டா அடகு வச்சு தாலி அடகு வச்சு நாங்க வாங்குற படகுகளை இலங்கை அரசாங்கம் ஏலமிட்டு தனதாக்கிக் கொள்கிற உரிமையை ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை ஆணித்தரமாக இங்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
போதும் போதும்
பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் 74 கடிதங்களை எழுதியிருக்கிறீர்கள். கடந்த கால ஆட்சியாளர்கள் கடிதங்களை எழுதியிருக்கிறார்கள். ஆனால் நமக்கு தீர்வு கிடைக்கப்பெறவில்லை. ஆதலால் மூத்த வழக்கறிஞர்களை கொண்டு உச்சநீதிமன்றத்தில் ராமநாதபுரம் சேதுபதி மன்னருக்கு சொந்தமானதும் ராமநாதபுரம் மாவட்ட வருவாயிலே இருக்கிற 1280 என்கிற பட்டா எண்ணை தனதாக்கி கச்சத்தீவை மீட்பதற்கும் மீனவர்கள் படுகொலை இல்லை, படுகொலை இடித்து கொலை இல்லை, வலைகள் பறிப்பில்லை, சிறை அடைக்கப்படவில்லை என்கிற உங்கள் காலத்தில் உருவாக்க வேண்டும்.
போதும். மாண்புமிகு உறுப்பினர் ஐஆர்.
நாம் திருத்தணியை மீட்டோம், கச்சத்தீவை மீட்போம் இந்த நாளில் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த வரலாற்று சிறப்புமிக்க அரசியல் தீர்மானத்தை உலக தமிழர்களின் சார்பாக, தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாக, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக வரவேற்று அமர்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
கச்சத்தீவை திரும்பப் பெறுதல் குறித்த இந்த அரசினர் தீர்மானத்தின் மீது மாண்புமிகு உறுப்பினர்கள் திரு velmurugan அவர்கள் இதை வரவேற்று பேசுகையில், கன்னியாகுமரி மற்றும் திருத்தணி இணைக்கப்பட்ட அதே நாளில் உரிமை போர் தொடங்கியிருப்பதாக குறிப்பிட்டு உணர்ச்சி பெருக்கோடு தன்னுடைய உரிமை குரலை இங்கே பதிவு செய்திருக்கிறார்.